ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மாலை போட்டதுக்கு அப்புறமா எப்படி என்னோடய பூஜைகள்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறத பற்றி தாங்க. வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கொஞ்சம் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. வீடியோ டைம் எடுத்து பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம இப்போ மாலை போட்டாச்சு இல்லைங்களா? இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து திங்கக்கிழமை மாலை போட்டதுனால திங்கக்கிழமை அப்படின்னாலே வந்து சிவபெருமானுக்கு விளக்கேற்றுறது, பஞ்சதீபம் போடுறது வழக்கங்க. அதனால் இன்றைக்கி சாயந்தரம் தாங்க போடுறேன். காலையிலேருந்து கொஞ்சம் கோயிலுக்கு போகிறது அது இதுன்னு வேலைகள் இருந்தனால சாயந்தரமாக சரி பஞ்சதீபம் போட்டுக்கலான்னு போட்டாச்சு. நான் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் வேல் பூஜை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். என்னுடைய வேல் பூஜை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வேலை சுத்தமாக கழுவிக்கவங்க. ஆல்ரெடி நம்ம கழுவி வச்ச வேல் தான் பூஜை ரூமில் இருந்தது தான். அதை திரும்பவும் ஒருக்கா பூஜைக்கு முன்னாடி தண்ணி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பால் அபிஷேகம். நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி கண்டினியூஸாக வேல் பூஜை பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பொருள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பால் எடுத்துருக்கிறேன். இப்போ மா நாளைக்கு பார்த்தீங்கன்னா சந்தனம் இல்லை விபூதி அப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் எடுப்பேங்க. அப்படி தான் கந்த சஷ்டிக்கும் பண்ணின வீடியோ இருக்குங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி பால் வச்சு பண்ணிக்கலான்னு. அதே மாதிரி பிரசாதமும் பார்த்திங்கன்னா சாயந்தரம் சாயந்தரம் பண்ணலான்னு தாங்க. ஏன்னா அவங்க வந்துடட்டும் அப்படின்னு. காலையில் நம்ம லன்ச் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறது இதுதான் கரெக்டாக இருக்கும். காலையில் பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு, பால் இந்த மாதிரி சிம்பிளாக வச்சுக்குவேன். சாயந்தரம் வந்து ஏதாவது பிரசாதம் பண்ணி வச்சு அப்புறம் வேலபிஷேகமெல்லாம் பண்ணி பொறுமையாக கும்பிடுவேங்க. நான் எந்த விரதங்கள் இருந்தாலும் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வேல் பூஜை பண்ணுறதுக்கு தான் பார்ப்பேன். ஏன் அப்படின்னா எனக்கு வேல் பூஜை பண்ணுன்னா கொஞ்சம் தைரியமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா கொஞ்சம் தனியாக இருக்கிறோம், நம்ம பெரியவங்க இல்லை, நம்மளே நம்ம குடும்பத்தை ரன் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தனியாக இருக்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களாம் வேல் பூஜை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு அப்படி தான். நம்ம வீட்டுக்குள்ளே நல்ல விஷயங்கள் எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத காட்டிலும் கெட்ட விஷயங்கள் வராமல் இருக்கணுங்க. அதுக்கு ஒரே வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வேல்மாறல் தான் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. அதனால தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வீட்டுக்கும் தெரியும். இந்த வருஷம் பூஜைகள் பார்த்திங்கன்னா நான் சாயந்தர டைம் தாங்க பிளான் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களையும் உட்கார வச்சு நாலு பேரும் குடும்பமே மாலை போட்டிருக்கறனால குடும்பத்தோடு உட்காந்து நம்ம பூஜைகள் பண்ணும்போது வேலபிஷேகம் அவங்க கையில் கொடுத்தும் பண்ணும்போது இன்னமும் நம்ம குடும்பத்தில் ஒரு சந்தோஷமும் ஆரோக்கியமும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் தாங்க பண்ணுறேன். திரும்பவும் வேலை சுத்தமாக கழுவி பூஜை முடிச்சதுக்கப்புறம் எடுத்து வச்சு புதுசாக மஞ்சள் குங்குமம் விபூதியெல்லாம் வச்சு சாம்பிராணி கற்பூரம்லாம் காமிச்சு பூஜையை முடிச்சுக்கோங்க. என்னோடய பூஜையெல்லாம் இவ்வளவு தாங்க. ஏன்னா இந்த பூஜைகள் இதெல்லாம் நம்ம பண்ணுறது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக அப்படி தானாங்க.
அதே மாதிரி நம்ம வந்து எப்போவுமே நம்ம தனியாக எல்லாம் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி ஒட்டு ஒட்டுக்கா குடும்பத்தோடு சேர்ந்து மாலை போடுறோம் அப்படிங்கிற டைமில் தான் நாலு பேரும் உட்காந்து நம்ம பூஜைகள்லாம் பண்ணுவோம். அதனால தான் சாயந்தர டைமில் அவங்க கையில் கொடுத்து பண்ணணும் இந்த ஒரு பதினஞ்சு நாள் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நான் இன்றைக்கி இப்படி பூஜைகள் பிளான் பண்ணிக்கிட்டேங்க. நீங்கள் எல்லோரும் உங்களோட பூஜைகளை எப்படி பண்ணீங்க, என்ன மாதிரி பிளான் பண்ணி பண்ணீங்கன்னு எங்களோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பாய்.